ஓம் சரவண பவ உருவாய் அறுவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்கே சுனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெறக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்களில் வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம் மகரத்திலிருந்து மிதினம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயம்லாம் நல்ல நல்லு எல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு மந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் மந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதே பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மகாலயமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யல முன்னோர்களை வழங்கினாலும் எந்த நாட்களில் வழங்குவது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின்னு இருக்காங்க இந்த மாதம் கோள்களின் கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம்னு சொல்கிறத விட வழிபாடு இந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலைன்னு பாத்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் வக்கரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவர் வக்கரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்கரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை பதினோராம் தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினைஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்ரெண்டு குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சார நிலையால் பன்னீர் ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நமக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து எரிக்கிறது கிடையாது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டேயும் அன்பு அதே போல் நன்றி உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்ரவாரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானை அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து சூரியன்னா வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசிர்வாதம் வாங்கிக்கணும் யார்கிட்டேயுமே அன்னைக்கு வந்து ஏதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸை வாங்கிக்கோங்க மாட்டுப்பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க பசுமாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுது தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து ச சிறப்பா ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்களில் ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்யுங்க அவ்வளவோ நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்திரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்துலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பயே நான் சொல்லியிருப்பேன் அன்னதானம்லாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட மேலே ஒரு சில்லறை பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த மாட்டு பொங்கல் வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோதர நலனுக்கு வந்து நீங்க இறைவனிடம் வந்து பிரார்த்தனை செய்துக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து அதே போல் சகோதரர்களும் இப்போ பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர்பரிசாக வாங்குங்க நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தால் கூட உங்களால் முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்ன தான் அவங்க புகுந்த வீட்டில் வசதியாக இருந்தாலும் கூட அந்த தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்போவும் உடன்பிறப்புகளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கும் போது உடன்பிறப்புகள் நம்மளுக்காக வந்து இறையனுடன் அவங்க வந்து பிரார்த்தனை செய்து நம்மளுக்கு வழிபடும்பதும் நம்ம நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா ம மனைவியும் சரி அதே போல் நம்மளுக்கு ஒரு தாய் தகப்பனும் சரி உடன் பிறந்தவங்களும் சரி இந்த பிறவியில் வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலெலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால் எந்த காலத்துலேயுமே உறவுகளை பேணி காப்பது ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி காக்கிறோமோ அளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏன்னா கால சக்கரத்தின் நாலாம் இடமே அதான் அங்கேருந்து நேராக சந்திரன் பார்த்து தான் பார்ப்பார் என்றைக்குமே நம்மளுக்கு என்ன தான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது நான் நிறைய பதவிகள் இப்போ அதான் சொல்லிட்டு வரேன் ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும் கொடுத்து நம்ம என்னதான் அவங்க மேலே ஒரு கோபம்லாம் இருந்தாலும் அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்ல இந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மகர ராசி மகர லக்னத்திற்கான பலன்களை காண இந்த தை மாதம் எப்படி சிறப்பான பலன்களை அளிக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான மாதம் தை பிறந்தால் வழி பறக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அது மகர ராசிக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும் ஏன்னா ஏழரை நிறைய கஷ்டப்பட்டோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த வருடம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கிறோம் அதற்கு முத்தாய்ப்பாக இந்த தை மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான வளன்களை தரும் மிகப்பெரிய பூம் உங்களுடைய வாழ்க்கையில் உட்படப் போகிறது ஏன்னா சுக்கரன் தான் உங்களுக்கு பூரணமான ஒரு யோகத்தை தரக்கூடிய கிரகம் ஐந்து பத்து குடையவர் பூர்வ புண்ணியாதிபதி தொழிற்தான அதிபதி

இல்லை வந்து உங்களை வந்து அறிமுகப்படுத்திக்கிறது உங்களுடைய பேர் புகழ் அங்கீகாரம் உலகளாவ பரவுறது உங்களுடைய தனித்திறமை புத்தி பலம் அறிவு பலம் சாமர்த்தியம் இதெல்லாம் வந்து தனித்திறமை இதெல்லாம் வந்து உலகக்கு வந்து ரொம்ப சிறப்பா வந்து வெளிக்காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து இது வரைக்கும் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் அக்குவேரா ஆணி வேற பிரிச்சு அதுல வந்து ரொம்ப சிறப்பாக வந்து முன்னேற்றம் காணுவீங்க பொருளாதார பிரச்சனைகள்லாம் நீங்கள் நீங்க கடன் அடைச்சிடலாம் அதை போல நோயிலாக இருந்ததுனால் அதுலேருந்து வெளியே வரக்கூடிய காலங்கள் நல்ல ஒரு புத்திசாலிதம் இருந்தாங்கன்னா புதன் அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ராசியிலே வந்து அமர்ந்துடுறாரு இந்த மாதம் அவ்வளோ அருமையாக இருக்குது கூடவே சூரியனும் இணைந்தால் எப்படி இருக்கும் புத ஆதித்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம் பட்ட கஷ்டங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ வந்து நீங்கள் எஃபர்ட் போடுறீங்கன்னா அந்த பாபா எஃபர்ட்டுக்கு உண்டான பன்மடங்கு பலனை வந்து நீங்கள் இந்த காலகட்டம் அடைவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்கு பெறறது உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வது உங்களுடைய சுகஸ்தானத்தை வந்து இந்த காலகட்டம் பெருக்கிக் கொள்வது வெளியூர் செய்திகள் வேலை வாய்ப்பு அமைவது பாஸ்போர்ட் விசா இல்லை வந்து ஒரு பிஆர் ஒரு நிரந்தர குடியுரிமை அதே போல தொழில் ஒரு நிரந்தர தன்மை இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாவே ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மகர ராசிக்கு திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் திருமண விஷயத்தில் நீங்குவது ஏன்னா ஆரம்பத்தில் வந்து செவ்வாய் சந்திரன் ஏழாம் இருப்பாங்க அப்ப மனது விரும்பிய கார்த்திரா அம்மா வழியில முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கூடிய அளவு தூரத்தை சொன்னோம்மா அப்படி முடிஞ்சதுன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி தாய் வழி சொத்துக்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லாம் தாயால் அனுபவலம் எங்கள் அம்மாவை முன்னே நிறுத்தி செஞ்சேங்க நம்ம பரம்பரன்னு ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி ஆயிப்போச்சு நான் செஞ்சது எல்லாம் அப்படின்னு சொல்லி மகிழக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஏன்னா சந்திரன் உங்களுக்கு ஏழுக்குரியவரும் கூட எவ்வளவுக்கு எவ்வளோ தாய்கிட்ட வந்து நிறைய அவங்க சொல்றதே அதுதான் எங்கள் அம்மா மாதிரி எனக்கு ஒய்ஃப் வேணும் அப்படின்வாங்க அந்த போல இந்த தாய் மாதிரி அவங்க ஒய்ஃபை பார்த்துட்டாங்கன்னா அந்த ஒய்ஃபை வந்து இவங்க வந்து முன்னிட்டு நிறுத்திடுவாங்க அவங்களுக்கு ஒரு கோட்டை மாதிரி ஒரு பாதுகாப்பாக கொடுத்துருவாங்க இந்த மகரம் மட்டும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க தொழிலுக்கு அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்துட்டாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு இவங்க எல்லா வழிகாட்டுதெல்லாம் சொல்லிடுவாங்க இவங்க வழிகாட்டினாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இவங்கள பேட்டர்ன் மேக்கர்ஸ் நான் இருக்குன்னே சொல்லியிருப்பேன் அந்த மாதிரி வாழ்வின் வடிவமைப்பாளர்கள் மகரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப அருமையான காலகட்டம் எல்லாற்றுக்குமே மாணவர்களுக்கு சொல்லவே வேண்டாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரக்கூடியவர்கள் நீங்கள் நான் சொல்லியிருக்கேன் நல்லா படிப்பு கொடுங்க வெளியூர் படிப்பு இல்லை வெளியில போய் எம்எஸ் பண்ணணும் நான் அப்ராட்ல போய் அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும்னாலும் விரும்பிய கல்வி விரும்பிய கல்வி நிறுவனங்களில் கிடைக்கிறது நீட்டு நாட்டாக அதெல்லாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் ரொம்ப சிறப்பாக வந்து நல்ல ஒரு மெரிட்டில் ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைச்சி நீங்கள் கல்வியை கற்றுக்கொள்வது இல்லை ஆராய்ச்சி கல்வியிலேருந்து இருந்து அனைத்து விதமான மேல் கல்விக்கும் நீங்கள் போகக்கூடிய தொழில் முறை கல்விக்கும் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் அரசு துறை சம்பந்தப்பட்ட தேர்வாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் திடீர்னு யாராவது ஒருத்தர் முகம் தெரியாமல் வருவாங்க அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க அது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையில பிடிப்பு வந்துருச்சுமா அப்படின்னு வாழ்க்கையில பிடிப்பே இல்லாம இருந்தது இப்ப எனக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மகிழக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பு மகரத்திற்கு வந்திருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் சிறப்பா செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில் வளத்தையும் நலத்தையும் வெற்றியையும் உங்களுக்கு கொள்ளுங்கள் இந்த மாதம் நான் சொன்ன மாதிரி தான் அந்த தை அமாவாசை வழிபாடையும் முன்னோர்கள் வழிபாடு அதுதான் நீத்தார் கடமை அதாவது ஒரு தர்ப்பணம் கொடுக்குறவங்க தாராளமாக கொடுங்க நீர்நிலையில சென்று இல்லை அவங்க வீட்லேயே வந்து நம்ம எல்லாம் தர்ப்பமும் பண்ணுவாங்க அந்த மாதிரி கொடுக்கலாம் இல்லை படையில் போட்டும் வழிபடலாம் அவங்களுக்கு சரி ஏன்ற மாதிரி அதே போல தைப்பூசம் முருகனுடைய வழிபாடு செய்வதும் உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தரும் இதை என்ன எப்படி செய்யலாம்னு நான் பதிவின் இறுதியில் கொடுக்குறேன் அந்த இரண்டு வழிபாடுகளையும் பின்பற்றுங்க நேரம் கிடைக்கும் பொழுது நீங்க வந்து சிவ ஆலயங்கள் சென்று வழிபடுவது மகர ராசிக்கு அதாவது பைரவர் வழிபாடு அஷ்டமி தோறும் அமாவாசை தோறும் பைரவர் வழிபாடு செய்து கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக காணலாம் எப்போல்லாம் உங்களுக்கு முடியுதோ மாத பிறப்பு இல்லை உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் இல்லை திங்கக்கிழமை தோறும் அன்னதானம் யாருக்காவது ஒருத்தருக்கு இல்லை சனிக்கிழமையில் அன்னதானம் நீங்கள் கொடுக்கும்பொழுது அன்னதானம் கொடுக்கும்போது நான் சொல்லியிருப்பேன் எலுமிச்சம்பழம் எலுமிச்சம் ஊர்கா அதை வைக்கணும் ஏன்னா எலுமிச்சம்பழம் தான் வெற்றிக் கனி அதை வந்து வைத்து சாப்பாடு ஃபுல் மீல்ஸாக வாங்கி கொடுக்கலாம் இல்லை சித்திரா அன்னமாகவும் வாங்கி கொடுக்கலாம் த புளிசோறு அதே போல் நம்ம எலுமிச்சை சாதம் தக்காளி சாதம் பிரிஞ்சி கூட ஒரு சிலர் கொடுப்பாங்க அந்த கொடுப்பது கொடுக்கும்போது வாட்ரு பாட்டில் தண்ணி பதினோருவா இருபத்தி ஒருவா மேல சில்லறை பணம் வைத்து கொடுங்க கம்பளி பெட்ஷீட் கூட இதெல்லாம் தாராளமாக என்னென்ன முடியுமோ அவங்களுக்கு செருப்பு எது வேண்டுமானாலும் வாங்கி தரலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இயலாதவருக்கு உங்களால் முயன்ற இயன்ற வாழ்வின் அடித்தட்டு மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவியும் அவங்க வாழ்வாதாரம் முன்னேறதற்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன உதவிகள் கூட உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுக்கு வந்து செவ்வாய் இந்த மாதம் ஆறாம் இடத்துக்கு போயிடுவார் ஏன்னா வக்கரம் வந்து நம்மளுக்கு கடகம் இருந்தனத்துக்கு இந்த மாதிரி டிரான்சிட்ல போகிறாங்க அதனால வயதில் மூத்தவங்களாக இருந்தாலும் இல்லை ஒரு வண்டி வாகனங்களில் போகிறோன்றவங்களாம் இப்போ நடக்கும்போது அதாவது பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருங்க ஒரு சந்தாஷ் மதனங்கள்லாம் ஹெல்மெட் இல்லாமல் ஆவணங்கள் இல்லாமல்லாம் வெளியில் செல்லாதீங்க அதனால வந்து உங்களுக்கு பாதிப்புகளும் ஏற்படும் என்பதையும் இங்க வந்து நீங்க கவனத்தோடு எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து சுற்றியாச்சு உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும் அதை தாண்டி கொஞ்சம் தசா ஒரு சில ஒரு சளி திசையோ ராகுதசையோ கீழதையோ போது புத்தினாலும் ஒரு சில உடல்நிலை குறைபாடுகள்லையும் நமக்கு கை வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இருதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு சளி பிரச்சனை அதே போல ஒரு ட்ராக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதே நமக்கு பெண்களாக இருந்தால் ஒரு கர்ப்பப்பை சம்பந்தமான ஆண்களாக இருந்தால் ஒரு பிரேப் உறுப்புன்னு சொல்லிட்டு அப்புறம் ஹைட்ரோசன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு அதனால உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் தசா புத்தி சிறப்பு அண்டர்லைன் பண்ணிக்கணும் மற்றபடி நல்லா கிரக நிலைகளும் இருந்து உங்களுக்கு நல்ல தசா புத்திகளும் செல்லும் பொழுது ஆப்டான மாதம் மகரத்திற்கு மலர் மலர்ச்சியை நோக்கி நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அதான் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சிறப்பாக பொருந்தும் மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று எளிய வழிபாடுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா தை அமாவாசை ரதசப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையே எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தை அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையன்று தை அமாவாசை நீத்தார் கடமை கிழமை பித்தர்களுக்கான காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் வந்து எல்ல இருந்து தண்ணீரை இறைப்பாங்க இல்லை வசதி இருந்ததுன்னா ஐயரை கூப்பி வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போறோம்னா படையிலிட்டு வழிபடுவோம் காலையில நம்மளுக்கு நீத்தாறு கடமைக்கான இந்த படையிலிட்டு வழிபாடெல்லாம் எல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோட வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியாருந்துலாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாம இருக்கணும் அதற்கப்புறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்கள் எவ்வளோ கவள வெற்றிக்கனியான எலுமிச்சம்பளத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோ கேவல உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரதசப்தமி தை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று வருது அது சூரியனுக்கே உரிய ஒரு சிறப்பானால் அன்றைய தினம் வந்து நம்ம இருந்த சூரியனை வந்து சிகப்பு மண் கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு நீர் வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானை அந்த மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் திம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய மொழி இயக்கத்துக்கும் தான் சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொன்னால் ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக கால காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் போது குடும்பத்தோடு வழிபடுங்கள் சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும் பொழுது அவர் எங்களுக்கு எட்டு ஒரு ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய ரத சத்தமி நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நமக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனை முறை வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நம்மளுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலிருந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகன யோக வசதி அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துல அந்த நட்சத்திரம் அப்போ எப்படி வந்து நம்ம சிறப்பாக நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமாக இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சுகம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனதளவு சந்தோஷமாக என்ற இடத்தையும் குறிக்கக்கூடிய இதுதான் அன்றைய இதெல்லாம் முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீர்லாம் எல்லாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக ஆயிடுவோம் நம்ம அதே போல பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும்போது சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமண தடையை நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பா இருக்கணுமா எல்லாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்ப வந்து நீண்ட நாளாக ஒரு பிணியில கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயினா ரெண்டு நாள்லாம் வந்துட்டு போறது பின்னால் நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறது அவங்களாம் விபூதியை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக ததவிட்டு வரும்போது இல்லை அது ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக ஆகுது அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுரலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க்கை நற்பவி நற்செழி இறையர்களால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் ஆஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோகம் நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான செயல்களை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்